நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் போழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பருவக்குள் படியன பருவக்குள் படியன பாவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குருமாமதி புரை புலவிய குடை கீழ் செருமாவுகைக்கும் சேரங்காண்க. தன்போல் என் பண்பால் யாழ்பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் காண்பது கருதி போந்தனன் மாண்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே மாண்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம். நம்பியாண்டார் நம்பிகள் அருளியுள்ள ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி என்ற பதினொன்றாம் திருமுறை பிரபந்தத்தை நாம் தொடர்ந்து சிந்திக்கின்றோம். நாம் வழக்கம் போல இந்த பிரபந்தத்தை சிந்திக்கும் தருவாயில் இதே திருமுறையில் அமைந்துள்ள மற்றொரு பாடலை சிந்தித்துவிட்டு நம்பியாண்டார் நம்பியுடைய பிரபந்தத்திற்குள் நாம் நுழைகிறோம். இதுவரையில் அப்படித்தான் ஒவ்வொரு பிரபந்தமாக பார்த்து வரும்பொழுது இந்த பிரபந்தம் துவங்குவதே திரு ஆலவாய் பெருமானுடைய திருவாக்காகத்தான் இருக்கிறதே, அதை நாம் குறிப்பிடாமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று இந்த திருமுக பாசுரத்தை நாம் சிந்திக்கின்றோம். இது திரு ஆலவாய் பெருமான் தனது பக்தனாகிய பாணபத்திரனுக்காக இறங்கி தன்னுடைய மற்றொரு அடியானாகிய சேரமான் பெருமாள் நாயனாரிடம் தூது விடுவதாக அமைந்திருக்கிறது. இதில் அந்த நாயனாரிடத்தில் அவர் தூதுவிடும் முன்பு ஒரு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்புவதாக இது அமைந்திருக்கிறது. கடிதம் என்றால் தற்காலத்திலும் அப்படித்தான், யார் எழுதுகிறார்கள் யார் பெறுகிறார்கள் என்ற இரண்டையும் குறிப்பிடுவது வழக்கம். அதே போலத்தான் இங்கேயும் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம், ஆலவாயில் இருக்கக்கூடிய சிவராயன் ஆகிய நான் எழுதக்கூடிய இந்த கடிதம் என்பதாக இது பொருள் வருகிறது. யாருக்காக எழுதப்படக்கூடியது என்று பார்த்தால், அன்பால் அன்பன், என்னுடைய அன்பன் பாணபத்திரனுக்காக எழுதப்படக்கூடிய கடிதம். யாரிடம் இந்த கடிதத்தை அனுப்புகிறேன்? சேரலன் காண்க. அந்த பாணபத்திரன் எத்தன்மையை உடையவன்? பண்பால் யாழ்பையில் யாழ் பாணபத்திரன். தினந்தோறும் என்னுடைய சன்னதியில் வந்து யாழை மீட்டி எனக்கு இசையாக ஒரு வழிபாட்டை செய்து வருகிறான், இசை வழிபாட்டை செய்து வருகிறான். அவனுக்கு மான் பொருள் கொடுக்க வேண்டும், அதை நீ கொடுத்து அவனை இங்கு அனுப்பிவிடு. ஏனென்றால் நீயே அங்கு அவனிடத்தில் ஈடுபட்டு வைத்து கொண்டு விட்டால் என்ன செய்வது? எனக்கு அவனுடைய பாடலை தினந்தோறும் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதால் அவனை மான்பொருள் கொடுத்து வரவெடுப்பதுவே என்னிடத்தில் திரும்பவும் அனுப்பிவிடு என்று கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக உண்டு. இறைவன் எவ்வளவு இசையில் எவ்வளவு விருப்பினன் என்பது முக்கியமாக அறிய வேண்டியது. இதை இந்த பொருளை தானே தந்திருக்கலாமே, ஏன் சேரமானிடம் அனுப்ப வேண்டும் என்றால், இந்த சேரமான் பெருமாள் நாயனாரிடம் அனுப்புவதால் அந்த நாயனாருடைய புகழ் தரணியெங்கும் அறியப்படும்.
எல்லாவற்றையுமே இறைவன் தான் இருந்த இடத்திலிருந்து செய்ய முடியும் ஆற்றல் உடையவன் தான். இருந்தாலும் அந்த மற்றொரு அடியானுக்கும் அந்த பெருமை வர வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு திருவிளையாடலை பெருமான் செய்கின்றான். ஆலவாய் பெருமானுடைய அருளை யார் அறிவார்? அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் மட்டும்தானா? இன்றளவும் அவன் திருவிளையாடல் புரிந்து கொண்டேதானே இருக்கின்றான். அடியார்களுக்கு வேண்டுவனற்றெல்லாம் வழங்கிக் கொண்டேதானே இருக்கின்றான். ஆகவே அந்த எல்லையற்ற கருணையுடைய அந்த கடவுள் இந்த இசை வயப்பட்டு பாணபத்திரனை சேர நாட்டிற்கு அனுப்பி சேரமான் பெருமாள் நாயனார் இடத்திலிருந்து பொருள் பெற்றுக்கொண்டு மீண்டும் தன்னிடத்தில் வர வழைப்பதற்காக இப்படி ஒரு கடிதம் எழுதுவதாக இந்த பிரபந்தம் துவங்குகிறது. அதை அன்பர்கள் திருமுறை பாராயணம் செய்வர்கள் குறிப்பாக தினந்தோறும் இந்த பாடலை படிக்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும். பார்த்து படிப்பது மட்டும் போதாது, இதை மனப்பாடமாக சாமி சன்னதியில் பாட வேண்டும். அந்த வகையில் இந்த பாடலை தற்போது பெருமான் திருவருளால் நினைவுறுத்த வேண்டிய ஒரு ஒரு பேறு கிட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். இதனை தொடர்ந்து நாம் ஆளுடை பிள்ளையாருடைய திருவந்தாதியை தொடர்ந்து சிந்திப்போம். நாம் நம்பியாண்டார் நம்பிகள் தனது பிரபந்தமாகிய ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி மூலம் அவருடைய கழல்கள் நமக்கு தரைக்கும் தரவல்லது என்னெல்லாம் தரவல்லது என்பதை பல இடங்களில் நமக்கு அருளி செய்தார். அப்படி அவரை சரண் அடையாதவர்கள் எவ்வாறு துன்பப்படுவார்கள் என்பதையும் சொன்னார். மற்றவர்கள் நிந்திக்கும்படியான நிலைமைக்கு வந்து விடுவார்கள் என்பதையும் சொன்னார். இறந்தே கரம் நீட்டுவார்கள், வறுமையில் வாடி பிச்சை அடித்து திருவார் திரிவார்கள் என்பதையும் சொன்னார். அந்த கழலில் தரும் ஒரு அருளாவது எல்லையற்றது என்பதை சொல்லுவதற்காக இவ்வளவு தூரம் அவர் விவரமாக சொன்னார். தொடர்ந்து இந்த குழைக்கின்ற கொன்றை பொன் போல மலர நும் கூட்டமெல்லாம் அழைக்கின்ற கொண்டல் இயம்பு ஒன்றிலை அகன்றார் வரவு பிழைக்கின்றது கொல் என்று அஞ்சி ஒன் செண்பை பிரான் புறவத்து இழைக்கின்ற கூடல் முடிய எண்ணாத இடம் குடிக்கே என்பது அடுத்த பாடலாக வருகிறது.
இந்த பாடல் புறமொழிகளால் இந்த தோழி ஆற்றுவிப்பதாக அமைகிறது. இதைத்தான் நாம் பார்த்தோம், சென்ற பதிவிலும் பார்த்தோம். இந்த கொண்டலை பார்த்து, இந்த மேகத்தை பார்த்து சொல்வதாக, மண மணலில் வட்டம் போட்டால் அந்த வட்டம் நிறைவேறினால் தன்னுடைய கோரிக்கை நிறைவேறும், நிறைவேறாவிட்டால் அது நிறைவேறாதோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டுவிடும். இப்படியெல்லாம் அது அந்த வட்டத்தினால் தனது காரியம் நிறைவேறுமா என்று அவர்கள் வட்டமிடுதலால் அவர்கள் தீர்மானிப்பார்கள். அது அந்த காலத்து வழக்கம். அது கூடல் இழைத்து பார்ப்பது என்று சொல்வார்கள். அதாவது இரண்டு முனையும் கூடுவதால் அது கூடலாயிற்று. இதை செய்து பார்க்கும் தலைவி அது கூடவில்லை கூடவில்லை. அப்பொழுது என்ன செய்வாள்? மேன்மேலும் அவருடைய துயரம் அதிகரிக்கும். அதற்காக இந்த கொண்டலை பார்த்து, மேகத்தை பார்த்து இவள், இந்த தோழி, இந்த தலைவன் திரும்பி வருகிறான் என்று ஆறுதல் சொல்லும் முகமாக அவளை நீ காப்பாற்றுவாயாக, காலந்தாழ்ந்து வருவது அவளுக்கு மேன்மேலும் துன்பத்தை தான் தரக்கூடியது என்றெல்லாம் சொல்வதாக இது அகத்துறையாகத்தான் அமைந்திருக்கிறது. என்றாலும் என்றாலும் நாம் இங்கே கவனிக்க வேண்டியது ஒன்று என்ன என்று பார்த்தால், இந்த ஞானசம்பந்தரை குறித்து நாம் தவம் இயற்ற விட்டாலும் அவர் என்றாவது வரமாட்டாரோ என்று சிந்தையிலாவது நினைக்கின்றோம். அவர் காலம் தாழ்த்தினால் மே இந்த துன்பம் மேன்மேலும் அதிகரிக்கும் என்றுதான் நாம் கருதுகிறோம். இந்த பெருமான் நனவிலும் கனவிலும் நமக்கு வந்து அருள் தரமாட்டாரா என்று நாம் ஏங்குகின்றோம். அப்படி கூடல் இழைத்தாவது அவர் வருவாரா என்று பார்க்கலாம். எப்படியாவது அவர் வருவாரா வரமாட்டாரா என்பதை தீர்மானிக்கும் வழி ஒன்றை கண்டுபிடிப்போம் என்று அந்த தலைவி நினைப்பது போல் நாமும் நினைக்க வேண்டும். இதுதான் இந்த பாடல் தரும் செய்தி. இனி கொடித்தேர் அவுணர் குழாம் மணல் ஊட்டிய குன்றவில்லி அடித்தேர் கருத்தின் அருகாசனியை அணியழையார் முடித்தேர் கமலம் கவர்வான் முறி புருவச் சிலையால் வடித்தேர் நயனக் கணையினை கோத்து வளைத்தனரே என்று அந்த பாடல் வருகிறது. அதில் இந்த ஞானசம்பந்தருடைய திருவுலாவை கண்டவர்கள் கூறுவதாக இது அமைகிறது. இந்த தேரில் அவுணர் குழாம் அனலூட்டிய குன்றவில்லி என்ற ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார் நம்பிகள். தேரின் மீது ஏறி நின்று பெருமான் முப்புறங்களை எரிக்க கிளம்புகின்றான், புறப்படுகின்றான். ஆனாலோ அந்த வில்லாலோ அல்லது கணையாலோ எந்த விதமான ஒரு உபயோகமின்றி நின்ற இடத்திலிருந்தே அவற்றை எரித்து விட்டான். குன்ற வில்லி, குன்றத்தை தாங்கிக் கொண்டுதான் சென்றான். மேருமலை வெல்லாகவும் வாசுகியை நாணாகவும் வைத்துக்கொண்டு திருமாலை அம்பாகவும் வைத்துக்கொண்டு தேவர்களை தேவர்களால் அமைக்கப்பெற்ற ஒரு தேரில் ஏறிக்கொண்டு செல்கிறான். அப்படி தீயழச் செற்ற வில்லி அந்த பெருமான். அந்த பெருமானுடைய தேரை போலவே இவர் உலா போகும் தேர் இப்படி வழங்குகிறது. அடித்தேர் கருத்தின் அருகாசனியை அணியழையார் முடித்தேர் கமலம் கவர்வான். இவர் கண்பா காண்போர் அனைவரும் கவரும் வண்ணம் இவர் தேரேறி செல்லும் அந்த பவனியை கண்டு அனைவரும் அருகாசனி என்று அது எதற்காக சொல்கிறது, அருகர்களுக்கு பகைவன், காலன் போன்றவன், அந்தகன் போன்றவன் அந்த ஞானசம்பந்த பெருமான் அவன் வருகின்றான். அவர் எதை எதை வில்லா கொண்டு வளைத்தார்? புருவச் சிலையால் வடித்தேர் நயனக்கணையினை கோத்து வளைத்தனரே. இது இந்த அவரை கண்டோருக்கு ஏற்பட்ட நிலையை சொல்வதா இல்லை ஞானசம்பந்தருக்கே சொல்வதா என்று இருவிதமான கருத்துக்கள் உண்டு. உருவச்சிலை இது ஒன்றைத்தான் அசைத்தாரோ என்னவோ தெரியவில்லை. நயனக்கணை நயனத்தையே கணையாக கொண்டு வளைத்தார் சிவபெருமானைப் போல என்று ஒரு கருத்து சொல்வார்கள். மற்றும் பெரும்பாலோர் இந்த கண்ட பெண்கள் நயனமாகிய கணையை கோத்து அந்த பெருமான் மீது எய்தார்கள் என்று இதை அகச்சான்ற அக துறையை சேர்ந்ததாக சொல்வார்கள். இது ஒரு இப்படிப்பட்ட ஒரு பாடல் அது. அடுத்தது வளைபடு தன் கடல் கொச்சை வயவன் மலர்கயற்கே மலர்கழற்கே வளைபடு நீழ்முடிவார் புனலூரன் தன் நீரில் நன்கு வளைபடு கண்ணியர் தம் பொது தம்பலம் ஆறுமிந்த வளைபடு கிங்கணிக்கால் மைந்தன் வாயின் மதிமுத்தமே என்ற ஒரு பாடல்.
ஏற்கனவே நாம் பார்த்தது போல இந்த குழந்தையை இடையில் ஏந்தியவாறு தலைவன் வாயிற்புறத்தில் நிற்கிறான். தலைவி ஊடலுற்று அவனை வாயில் தாண்டி உள்ளே வர வேண்டாம் என்று சொல்கின்றாள். நான் தவறு எதுவும் செய்யவில்லையே என்கிறான் தலைவன். இந்த தோழி, அருகாமையில் இருக்கக்கூடிய தோழி இப்படி நடந்து விட்டதே என்று அவளுக்கு தெரிந்ததையெல்லாம் சொல்லி பார்க்கிறாள். இந்த பாடலில் வளைபடு கடல் என்று சொன்னார். இந்த நான்கு வரிகளும் வளைபடு என்று தான் துவங்குகின்றது. அது ஒரு அழகு இந்த பாடலில். வளைபடு கடல் என்றால் இந்த சங்கு கூட்டங்கள் தானே இந்த கடல் விளங்கும். சங்குகள் உண்டாகிற கடை கடல். அதை வைத்துக்கொண்டு வளைபடும் முடி என்கிறார். யாருக்கு வள தலை வணங்க வேண்டும்? கொச்சையவயவன் மலர்கழல்கே வளைபடு நீழ்முடிவார் புனல் ஊரன். இந்த வணங்குவதற்காகவே ஏற்பட்டது இந்த முடி தலை. அதை கொண்டு இந்த கொச்சை வயத்தில் அவதரித்த ஞானசம்பந்தரை வணங்க வேண்டும். புனலூரந்தன் நீரில் அங்கு வளைபடு கண்ணியர் தம் பொது தம்பலம் நாருமிந்த வளைபடு கிண்கணி கால்மைந்தன் வாயின் மணிமுத்தமே என்று இந்த பாடல் நிறைவு பெறுகிறது. அங்கு இவருடைய உலாவை கண்ட பூ போன்ற கண்களை உடைய மகளிர் அவர்களுடைய சதங்கை ஒலியும் கேட்கிறது. அவர்கள் வாயில் நின்றும் பொருந்திய பொது தம்பலம் மணம் வீசுகின்றது அந்த அருகில் உள்ளவருக்கு என்று அவருடைய பவனியை காண வந்தவர்கள் அப்படி தங்களுடைய முடியால் வணங்குகிறார்கள் என்ற ஒரு செய்தியை இங்கு நமக்கு காட்டுகின்றார் ஞானசம்பந்த ஒரு நம்பியாண்டார் நம்பிகள்.
அவருடைய கிண்கிணி கால்களை தரிசிக்க வேண்டும் என்று வந்தவர்கள் வாயில் தம்பலம் இருந்தது கூட அதை உமிழாமல் அப்படியே ஓடி வந்து அந்த பெருமானை தரிசிக்கிறார்கள். அந்த தம்பலம் அருகில் உள்ளோருக்கு அந்த த தனது வாசனையால் காட்டி கொடுத்து விடுகிறது, இவர்கள் தம்பலம் உண்டவர்கள் என்று. இப்படி ஒரு சுவைபட இந்த பாடல் செல்கிறது. இதை வளைபடு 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 என்று நான்கு முறை அதே பாடலில் திரும்ப திரும்ப மடக்கி மடக்கி சொல்லியிருக்கிறபடியால் இந்த பாட்டு மடக்கு என்ற சொல்லணி என்று இலக்கண குறிப்பு வரைபவர்கள் சொல்வார்கள். இனி முத்தன்ன வெண்ணகையார் மயல் மாற்றி முறை வழுவாது எத்தனை காலம் நின்று ஏத்தும் அவரினும் என்பு அணிந்த பித்தனை எங்கள் பிரானை அணைவது எளிது கண்டீர் அத்தனை ஞானசம்பந்தனை பாதம் அடைந்தவர்க்கே என்பது அடுத்த பாடல். இது இந்த முத்தன்ன வெண்ணகையார் என்பது இது ஒரு சொல்லாட்சி. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எதிரெழுந்து என் அத்தன் அமுதன் ஆனந்தன் என்று அல்லூரி என்று திருவெம்பாவை சொல்கிறது. அதே போல இங்கு இவர் முத்தன்ன வெண்ணகையார் மயல் மாற்றி, முத்து போன்ற பற்களை உடைய பெண்களுடைய வசம் நாம் செல்லாமல் அதை மாற்றி எவ்வளவோ காலம் நின்று வணங்கக்கூடிய முனிவர் கூட்டங்களாலும் அறிய முடியாத இறைவனை காடுகளிலும் மலைகளிலும் ஒரு காலில் நின்று தவம் புரியும் முனிவர்களும் அறிய முடியாத ஒரு சிவபெருமானை என்பு அணிந்த பித்தனை, எலும்பு ஆபரணம் அணிந்த பித்தன் என்பது இங்கு சிவபெருமானை குறிப்பது. எங்கள் பிரானை அணைவது எளிது காண். அவனை அடைவது என்பது இந்த முனிவர் கூட்டங்களுக்கு அகப்படாத ஒரு பரம்பொருள் நமக்கு எளிதில் அகப்பட்டு விடுவான். எவ்வாறு அகப்படுவான்? அத்தனை ஞானசம்பந்தனை பாதம் அடைந்தவர்க்கே, ஞானசம்பந்தரை அவருடைய பாதமலர்களை அடைந்தவர்களுக்கெல்லாம் அவன் எளிதாக அகப்படுவான் என்பது இந்த பாடலின் கருத்து. அடுத்தது அடைத்தது மாமரை கா மாமரைக்காடர்தம் கோயில் கதவினை. திருமறைக்காடு என்பது வேதாரண்யம். அந்த கோயில் வேதங்களால் வழிபட்டு வந்தது. அதை திற திறக்க பாடினார் திருநாவுக்கரசர், மீண்டும் அடைக்க பாடினார் திருஞானசம்பந்தர். இவர் இங்கு இந்த அடைத்த செய்தியை சொல்கிறார். அடைத்தது மாமரை காடர்தம் கோயில் கதவினை அன்று உடைத்தது பாணந்தன் யாழின் ஒலியை. திரு தருமபுரத்தில் திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய யாழிற்கு இவருடைய இசை அடங்காததால் அவர் அந்த பாணர் அதனை உடைக்க சென்றார். பிறகு ஞானசம்பந்தர் அதை தடுத்தார், அவரை ஆட்கொண்டருளினார் என்பது பெரிய புராணம் கூறக்கூடிய செய்தி. உடைத்தது பாணந்தன் யாழின் ஒலியை, யாழை ஒடிக்கவில்லை, யாழின் ஒலியைத்தான் அந்த இந்த மாதர் மடப்பிடியும் என்ற பாடல் பாடி அதை அடக்கும்படியாக இருந்தது. உரக விடம் துடைத்தது. உரகம் என்பது பாம்பை குறிக்கும். பாம்பினுடைய விஷம் ஏறாத வண்ணம் அந்த திருமருகலில் அந்த விஷத்தை இறக்கினார். அந்த பெண்ணை, அந்த வணிகனை காப்பாற்றினார். அவ்விருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார் என்பது அந்த திருமருகலில் பெரிய புராணம் காட்டும் புராண செய்தி. தோணிபுரத்துக்கு இறைவன் சுடரொளியாய் சுடரொளிவாய் படைத்தது தன்மையை நல்லாற்று அரசு பணித்திடவே என்று இந்த தோணிபுரத்துக்கு இறைவன் ஞானசம்பந்தருக்கு ஒரு அடைமொழி. தோணிபுரத்துக்கு இறைவன் என்பது பொதுவாக தோணிபுரத்தில் வீற்றிருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை தோணியப்பரை குறி குறிப்பதாக பொதுப்படையாக கருதினாலும் இந்த இடத்தில் தோணிபுரத்துக்கு தோணிவேந்தன், புற வேணுபுரத்து அவதரித்த இந்த பெருமான் என்றெல்லாம் சொல்லும் பொழுது இந்த இறைவனது பெயரை இவருக்கும் இணைத்து வழங்குவது வழக்கம். தலைவன் என்ற பொருளில் தான் இங்கு கொள்ள வேண்டும். இறைவன் என்பது இங்கு தலைவன் என்று கொண்டால் தவறில்லை. இந்த நள்ளாற்று அரசு பணித்திட சுடரொளிவாய் படைத்தது தன்மையை என்று சொல்வதால் என்ன செய்தி சொல்ல வருகிறார்? திருநள்ளாற்று மீது பாடிய பதிகத்தை பாடித்தான் பச்சை பதிகம் என்ற ஒரு பதிகத்தை பாடி அந்த அனல்வாதத்தில் சமணர்களை வென்றார். அந்த அனல் குளிர்ந்தது என்கிறார் இந்த பதிகத்தினுடைய சுவடி அதில் சேர்ந்தபடியால். சுடரொளிவாய் படைத்தது தன்மையை, தன்மை என்பது குளிர்ச்சி, நள்ளாற்று அரசு பணித்திடவே, நள்ளாற்று அரசர் அரசன் மீது பாடிய அந்த பதிகத்தை அதில் செலுத்தியபடியால் அந்த அனலும் குளிர்ந்தது என்று அந்த அற்புதத்தை எடுத்து சொல்கிறார்.
பணிபடு நுண்ணிடை பாதம் பொறா பல காதம் என்று தனிபடுமின் சொற்களால் தவிர்த்தேற்கு தழல் உமிழ் கான் மணி படு பொற்கழல் ஞானசம்பந்தன் மறுவலர் போல் துணிபடு வேலன்ன கண்ணி என்னோ வந்து தோன்றியதே என்பது இந்த தலைவன் போக்கு உடன்பாடா படானாகவும் அதனை துணிந்து வந்த தலைவியைக் கண்டு அவன் தன் நெஞ்சினுள்ளே சொல்லியது என்று இதற்கு விளக்கம் தந்திருக்கிறார்கள் உரை ஆசிரியர்கள். இந்த கானத்தில் நடந்து சென்றால் அவள் பாதம் நோகும். பணிபடு நுண்ணிடை பாதம் பொறா பொறாது, அவளுடைய பாதம் அதை பொறாது, அந்த துன்பத்தை பொறாது. பல காதங்கள் இப்படி நடந்தே சென்றால் என்ன ஆவது? எவ்வளவுதான் இன்சொற்களால் அவளை சமாதானப்படுத்தினாலும் இந்த ஞானசம்பந்தருடைய பொற்கழல்களை மறுவாதவர்கள் போல இது என்ன சொன்னாலும் அவர்களை தேற்ற முடியாதல்லவா? அதே போல இங்கு துணிபடு வேலன்ன கண்ணி என்னோ வந்து தோன்றியதே என்று இந்த எவ்வளவுதான் ஆற்றுப்படுத்தினாலும் சிலர் அதற்கு மாறாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். அவர்கள் அதை எண்ணிய ஒரு மாற்றத்தையே நாம் காண முடிவதில்லை. அது இன்றளவும் உண்மைதான். ஆகவே அவரை மறுவலர்கள் யார்கள் எப்படி துன்புறுகிறார்களோ அப்படித்தான் இந்த பெண்ணும் துன்புற்றிருக்க வேண்டும். இந்த கானகத்தில் உள்ள பரல்கள் பல காதங்கள் அதன் மீது நடந்தால் தன்னை துன்புறுத்துமே என்று தெரிந்தும் இவ்வாறு செய்யலாமா என்று இறங்கி கூறுவதாக இதை வைத்துக் கொள்ளலாம். இப்ப இவ்வாறு இந்த ஞானசம்பந்தரிடத்தில் ஆற்றுப்படுத்துவது ஒன்றே இந்த பிரபந்தத்தின் நோக்கம் என்று நாம் கொள்வதில் தவறில்லை. அவருடைய பக்தியை மாத்திரம் அவர் வெளிப்பட வெளிப்படுத்தவில்லை. இந்த பக்தியின் மூலமாக ஞானசம்பந்தருடைய கழல்கள் நமக்கு தரக்கூடிய ஒரு பேற்றினையும் அருளையும் உருப்பட இங்கு இணைத்து வழங்கி நம்மை நற்கதிக்கு கூட்டிச் செல்கின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.